அன்புடையீர் வணக்கம். தேனி மாவட்டத்தில் மாவட்ட மாற்றுத்திறனாளர் நலத்துறை சார்பில் மாற்றுத்திறனாளர்களுக்கு வழங்கப்படும் நலத்திட்டங்களை பற்றி விழிப்புணர்வு நடத்தினார்கள். நிகழ்ச்சியை தேனி மாவட்ட மாற்றுத்திறனாளர் நல அலுவலர் திருமதி காமாட்சி அம்மா அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரஞ்சித் IAS அவர்கள் தலைமையேற்றார்கள். நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளர் நல அலுவலர் பேசும் பொழுது 21 வகையான மாற்றுத்திறனாளர்களுக்கு தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டை வழங்குதல், உதவி உபகரணங்கள் வழங்குதல், கல்வி கடன் திட்டம் செயல்படுத்துதல், மாற்றுத்திறனாளர்களுக்கு 4 வகையான திருமண உதவித்தொகை வழங்கும் திட்டம், அதிக உதவி தேவைப்படும் மாற்றுத்திறனாளர்களுக்கு பராமரிப்பு உதவித்தொகை வழங்குதல், பார்வையற்றோர் மற்றும் காது கேளாத மற்றும் வாய்ப்பேச இயலாத மாற்றுத்திறனாளர்களுக்கு ஸ்மார்ட் போன் வழங்கும் திட்டம், தேனி மாவட்டத்தில் அறிவுசார் குறைபாடு உடையோருக்கான சிறப்பு பள்ளிகள் நடத்துதல், 14 வயது மேற்பட்ட அறிவுசார் குறைபாடு உடையோருக்கான தொழிற்பயிற்சி வழங்குதல், மனநலம் பாதிக்கப்பட்டோருக்கான மனநல காப்பகங்கள் செயல்படுத்துதல், மீட்பு திட்டத்தில் தெருவில் சுற்றித் திரியும் யாசகர்களை மீட்டெடுத்து பெரியகுளம் அரசு மருத்துவமனையில் மனநல சிகிச்சை கொடுத்தல் போன்ற திட்டங்கள் செயல்பட்டு வருவதாக கூறினார். இந்த நிகழ்ச்சிக்கு தேனி மாவட்ட அளவில் மாற்றுத்திறனாளர்களுக்காக உதவி புரிந்து வரும் அனைத்து அமைப்புகளின் தலைவர்களும் கலந்து கொண்டார்கள். ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி இல்லத்தின் சார்பாக அடியேன் வெங்கடபூபதி கலந்து கொண்டேன். மாவட்ட மாற்றுத்திறனாளர் நல அலுவலரை தொடர்பு கொள்வதற்கு அவருடைய தொலைபேசி எண் 04546252085 என்ற தொடர்பு எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.